வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday Chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேங்க.
நம்ம வந்து ரெகுலரா வந்து பேசும்போது சொல்லிக்கிட்டே இருப்போம், இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து பல துறைகளை வந்து சீரழிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து ரொம்பவுமே சீரழிக்கப்பட்ட துறை வந்து கல்வித்துறை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அஹ் பாத்தீங்கன்னா பசங்க வந்து ஸ்கூல்ல வந்து போதைப் பொருளை யூஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல வந்து வாத்தியார்களையே அடிக்க போறதா இருக்கட்டும், அஹ் பசங்களுக்குள்ள நடக்கிற சண்டையில கத்தி எல்லாம் எடுத்துட்டு வந்து வெட்டு அந்த மாதிரி நிகழ்ச்சி எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கல்லூரிகளுக்குள்ள பாலியல் தொந்தரவுகள், யூனிவர்சிட்டிக்குள்ள எல்லாம் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்ப ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு பட்டமளிப்பு விழால அந்த பட்டம் வாங்கக்கூடிய ஒரு பெண்ணே பாத்தீங்கன்னா, அதாவது கவர்னரை விட்டுட்டு இன்னொருத்தர்கிட்ட போய் நான் பட்டம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. அது வந்து மாணவி இல்ல, ஒரு திமுக காரனுடைய மனைவி அப்படிங்கிறது ஒரு பத்து நிமிஷத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வேற விஷயம். பட் ஆனா இவங்களுடைய இந்த ஒரு அசிங்கமான ஒரு அரசியல் வந்து எந்த அளவுக்கு அந்த பள்ளிகள்ல கல்லூரிகள்ல பட்டமளிப்பு விழா வரைக்கும் போயிருக்கு அப்படின்றத பாருங்களேன்.
ஆஹ் நம்ம நிகழ்ச்சியில வந்து முதல்ல இலகணேசன்ஜி அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த அஞ்சலிகளை நம்ம செலுத்திக்கலாம். ஆஹ் ஏன் நான் இதை இதோட கனெக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா, வந்து தரமில்லாத நபர்களிடத்தில் கூட தரமாக ரொம்ப மனிதாபிமானத்தோட அவருடைய அந்த நிலையை வந்து என்னைக்குமே விட்டு கொடுக்காம, இதெல்லாம் நான் சொன்ன வார்த்தை இல்லைங்க, ஸ்டாலின் அவர்கள் அஞ்சலி செலுத்திட்டு ட்வீட் போட்டிருக்கிற வார்த்தை. ஏன் அவர்களுக்கு அப்படி சொல்ல தோணுது அப்படின்னா, அவர்களை போன்ற தரமில்லாத நபர்களிடத்தில் கூட ரொம்ப நியாயமான முறையில நடந்து கொண்ட மனிதர் அவர். இப்ப நான் வந்து விஷயத்துக்கு வரேன். ஆக்சுவலா வந்து அந்த கல்லூரி மாணவி செஞ்சது அப்படிங்கிறது கேடுகட்ட செயல்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இது வந்து அவர்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு எகெயின்ஸ்டாக அவர்கள் செஞ்ச விஷயமா நாங்க பாக்குறேன். ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள ஏன் ஒரு முதல்வர் துணைவேந்தராக இருக்கக்கூடாது அப்படின்னு நாம சொன்னோம்னா, எந்த அரசியல் அஹ் மாட்சிமையும் அங்க வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இன்னைக்கு மாணவர்களே ஏதோ ஒரு கட்சி சார்பாக நான் இப்படி நடந்து கொள்வேன் அப்படின்னா, நீங்க படிச்ச அந்த கல்வி உங்களுக்கு எதை கத்து கொடுக்குது, எந்த நாகரீகத்தை கத்து கொடுக்குது? ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, நான் வந்து இவர் வந்து தமிழுக்கும் தமிழருக்கும் எகெயின்ஸ்டா நடந்துகிட்டாங்க, அதனால நான் வாங்க மாட்டேன். அப்போ உங்களுக்கு வந்து இவரை நீங்க எப்படி பாக்குறீங்க, ஒரு bjp யினுடைய ஒரு நபராக அஹ் அப்படி நீங்க பாக்குறீங்க.
இல்ல அது மட்டும் இல்ல, இத மக்கள் ரொம்ப தெளிவா பார்க்கணும். அந்த அம்மா என்ன சொல்றாங்க, இவர் என்ன Tamil Nadu க்கு என்ன பண்ணாரு, அதனால இவர்கிட்ட வாங்குறதை விட மத்தவங்க கிட்ட வாங்குறது தான் எனக்கு பெருமை அப்படின்னு. அதாவது அந்த பேசக்கூடிய அந்த முப்பது செகண்ட் கூட தொடர்ந்து தமிழ்ல வந்து பேச முடியல அந்த அம்மாவால. அந்த பத்திரிகையாளர் கேட்கும்போது சொல்றாங்க, நான் வந்து ஒரு மல்டிநேஷனல் கம்பெனில வேலை பண்றேன், கால்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுவேன், அதனால தான் அப்படின்னு. அதாவது தமிழ் தமிழ்னு சொல்லி எப்படியெல்லாம் மக்களை வந்து இவங்க வந்து ஏமாத்துறாங்க அப்படின்றத பாருங்க. அதாவது நீ படிச்சிருக்கிற டாக்டர் பட்டம் வாங்குற அப்படின்னா ஒரு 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 பேசிக் நாலேஜாவது இருக்கணும்ல. அதாவது இந்த ஸ்டேட்டோட ஹெட் ஆஃப் the state யாரு? Governor. Head of the state யாரு? கவர்னர். இந்த அம்மா சொல்லுது இல்ல திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு. அந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சவர் யாரு?
அது மட்டும் இல்ல சார், நீங்க என்ன பிரச்சனை வந்தாலும் இன்னைக்கும் முதல்வர் ஒரு மசோதாவை சட்டமாக்கணும் அப்படின்னா அது கவர்னர் கிட்டதான் நீங்க போகணும். இதுதான் நாம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அவர்கள் அப்படி பிஹேவ் பண்ணதுக்கு நம்ம ஆச்சரியப்படவோ அதிர்ச்சிப்படவோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவருடைய கணவர் பற்றி தொடர்ந்து நாம வெளிவர செய்திகளை பாக்குறோம். அங்க வந்து அவர்கள் தலைமைக்கு எழுதிய அந்த பகுதியில இருக்கக்கூடியவர்கள் அவருடைய தொல்லை தாங்க முடியல, ரவுடி லிஸ்ட்ல என்னெல்லாம் பேர் இருக்கோ அத்தனை பேரும் அவருக்கு சொல்லி எழுதிய கடிதங்கள் எல்லாம் நமக்கு இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல நாம பாக்குறோம்.
இல்ல அதான் அந்த மக்கள் வந்து தெளிவா பாக்கணும். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததா இருக்கட்டும், எந்த இடத்தெல்லாம் இந்த மாதிரியான ஒரு தவறான செயல்கள் நடக்குதோ அது எல்லாமே திமுக காரனா இருக்கிறான். சோ அப்படி என்ன என்னன்னா இன்னைக்கு வந்து அந்த திமுகவுடைய உறுப்பினர் அட்டை வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்ப நீங்க கார் ஓட்டணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? டிரைவிங் லைசன்ஸ் வேணும். இந்த மாதிரி பொறுக்கித்தனம் மொல்லமாரித்தனம் பண்ணணும்னா என்ன வேணும்? திமுகவுடைய அந்த உறுப்பினர் அட்டை வேணும். அப்படிதான் இருக்கு. ஏன்னா இந்த இந்த பெண், இந்த ஒரு இழிவான வேலையை செஞ்ச இந்த பெண்ணினுடைய கணவர் அந்த கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறார் அப்படின்னு நிறைய வந்து இந்த சோசியல் மீடியால எல்லாம் வருது. அது மட்டும் இல்ல, அவர் வந்து அந்த இடத்துல ரவுடியா இருக்கிறாரு, கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. அவர் வந்து ஒரு கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர். அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ கோயில்லயே வந்து இவர் வந்து இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு அங்க உண்டியில வர பணத்தையே அபகரிக்கிறாரு. சோ இப்படி இருக்கக்கூடியவருடைய ஒரு மனைவி எப்படியா இருக்கும்?
இவர்கள் வந்து அவரை அசிங்கப்படுத்தினதா நினைக்கிறாங்க. ஆனால் அவர் எவ்வளவு பெரிய ஒரு நாகரீகத்தை, மேடை நாகரீகத்தை அஹ் வந்து வெளிப்படுத்தினார் அப்படிங்கிறது அவ்வளவு ஹாப்பியா என் முகத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அழகா நின்னு அவங்க கிட்ட வாங்குறத பாத்துட்டு நின்னார் பாருங்க. அதுதான் கூடிய அறிவு.
இல்ல அது ஏன்னா ஆஹ் கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா அவர் படிச்ச படிப்பு மேடம். ஏன்னா ஐபிஎஸ்ஆ தேர்ந்து வந்து வர்றவன் அவ்வளவு சீக்கிரமா வர முடியாது. பத்து லட்சம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் தேர்வு எழுதி ஒரு வருஷத்துல அதுல ஒரு நூத்தி ஐம்பது பேர் தான் ஐபிஎஸ்ஆ வராங்க. எவ்வளவு? பதினஞ்சு இருபது லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. அதுல ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்து அந்த ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் தேர்வு எடுக்கிறாங்க. அதுலயும் ஒரு நூத்தி ஐம்பது பேர் நூறு பேர் தான் ஐபிஎஸ் வராங்க. அப்படி படிச்சு வந்த ஒரு மனுஷன் தன்னுடைய சர்வீஸ ஃபுல்லா முடிச்சு அறுபது வயசுக்கு அப்புறம் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பண்பான நல்ல மனிதர். சோ அவர் எப்படி நடந்துகிட்டாரு? சோ நான் தான் சொன்னேன்ல, கொள்ளக்காரன் முடிச்சவிக்கு மொல்லமாரியோட பொண்டாட்டியா இருந்தா வேற எப்படி நடந்துக்கும் மேடையில? இப்படிதான் நடந்துக்கும்.
தொடர்ந்து நடக்கிற விஷயம் சார். நீங்க இதுக்கு முன்னாடி பாருங்க, தமிழிசை அவர்கள் வந்து பிளைட்ல போகும்போது கத்தின கும்பலும் இதே திமுக கும்பல் தான், இதுவும் திமுக கும்பல் தான். இதுக்கு நடுவுல ஒரு விஷயம் நடந்தது, நீங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆஹ் வந்து இந்த நீட்ல வெற்றி பெற்றவர்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகள் எல்லாம் கூப்பிட்டு கவர்னர் அவர்கள் லாஸ்ட் இயர் ஒரு மீட்டிங் நடத்தினாங்க. அதுல வந்து ஒரு பெற்றோர் வந்து ரொம்ப பெரிய அதிபுத்திசாலித்தனமா கேள்வி கேட்கிறதா நினைச்சு நான் எங்களுடைய உரிமையை கேட்கிறேன், நீட்டு தேர்வு கூடாது அப்படின்லாம் பேசுனதை பார்த்தோம். ஆனால் அவர் அவர் பிள்ளைய நீட் தேர்வு எழுத வச்சு சக்சஸ் ஆக்கி அந்த பிள்ளைய செங்கல்பட்டு மெடிக்கல் காலேஜ்ல சேர்த்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். என்னைக்குமே இவர்கள் அடுத்தவர்களுக்கு உணர்ச்சி பொங்க பேசிவிட்டு அவர்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்ன்றதுல மட்டும் குறியா இருக்கக்கூடியவர்கள். இந்த மேடை அநாகரீகம், இந்த பிஹெச்டி வந்து அவர்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு அடுத்த மனிதர்களிடம் எப்படி பிஹேவ் பண்றது, ஒரு டேபிள் எட்டிக்விட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருந்தது அப்படின்னா அவங்க கண்டிப்பா அந்த மாதிரி பிஹேவ் பண்ணிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் இல்ல, எந்த ஈகோ சிஸ்டமும் அவங்க கிட்ட கிடையாது அப்படிங்கிறதுக்கு இது மாதிரி செயின் ஆஃப் ஆக்ஷன்ஸ் வந்து நமக்கு தொடர்ந்து காமிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம்.
இல்ல, அதாவது நீங்க என்னதான் படிச்சாலும் இந்த திராவிட மாடல் அப்படின்றது உங்க தலைக்கு போச்சுன்னா நீ வந்து இப்படி வந்து இழிவாதான் நடந்துக்குவே அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டுகள் தான் இது. நீங்க அந்த நீட்டு பத்தி பேசினாரு ஒரு பெற்றோர்னு சொன்னீங்க தெரியுமா? இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, சோசியல் மீடியால நிறைய எழுதுவார் திமுகக்காக. அவர் ஒரு எழுத்தாளரும் கூட நினைக்கிறேன். அவருடைய மகனும் மருமகளும் நீட்டு எழுதி பிஜி தேர்வாயி அவங்க பட்டம் வாங்கினாங்கன்னு இவரை கூட்டிட்டு போய் முதல்வர் மு க ஸ்டாலினோட படம் எடுத்து அதையும் வந்து பதிவு போடுறாரு. எவ்வளவு ஒரு கேவலமான செயல் பாருங்க. மத்தவங்க பசங்க வந்து படிக்க கூடாதா?
சார் நீங்க போட்டோ எடுக்கிறதெல்லாம் தப்பா சொல்லக்கூடாது சார். ஒரு பக்கம் வந்து துப்புரவு தொழிலாளர்களுடைய அந்த விஷயம் வந்து அவ்வளவு ஒரு கொதி நிலையில இருக்கும் பொழுது லோகேஷ் கனகராஜோட சேர்ந்து கூலி படம் பார்த்துட்டு ட்வீட் போடக்கூடிய அரசு குடும்பம், அது அரசு குடும்பம் இல்ல சார், அரச குடும்பம். அந்த திமுக குடும்பம்ன்றது அரச குடும்பமா இருக்குது, அது அரசு குடும்பம் இல்ல.
அரசர் குடும்பம் நிச்சயமா.
இல்ல, கரெக்டா சொன்னீங்க. இது வந்து ஒரு அரசு இல்ல, ஒரு அரசனுடைய குடும்பம் தான். ஏன்னா அதாவது குடும்பம் குடும்பமா அவங்க அப்பா, அடுத்தது பையன், அதுக்கு அடுத்தது பேரன் அப்படின்னு ஒரு அரச குடும்பம் மாதிரிதான் நடத்திருக்கு. கரெக்டா சொன்னீங்க நீங்க இந்த துப்புரவு தொழிலாளர்களை பத்தி. இந்த இதை விட கேவலமா ஒரு அரசாங்கமோ அந்த அரசை நடத்தக்கூடிய ஒரு முதல்வரும் நடந்துக்க முடியுமா அப்படின்றத நீங்க வந்து கனவுல கூட பார்க்க முடியாது.
ஒரு சில ஊடகவியலாளர்கள் வந்து ரொம்ப பெருசா பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, அதுக்காக என்னங்க பண்ண முடியும், ஒரு அரசு அப்படின்னு இருந்தா ஒரு பக்கம் நல்லது இருக்கும், ஒரு பக்கம் கெட்டது இருக்கும், எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் போகணும். அப்ப நீங்க அவர் படமே பார்க்க கூடாதுன்னு சொல்ல, படம் பார்க்க கூடாதுன்னு நம்ம சொல்லல
இல்ல மேடம், அவர் படத்தை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. எந்த படம் வருதுன்னு பாருங்களேன். எந்த அதாவது புதுசா ஒரு படம் ரெட் ஜெயிண்ட் வந்து வெளியிட போறாங்கன்னா அந்த படத்தை பார்த்து அதுக்கு ரிவ்யூ எழுதுற வேலையை மட்டும்தான் ப்ராம்ப்டா பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த படத்துக்கு மட்டும் இல்ல, பல படத்துக்கும் பண்ணியிருக்கிறாரு. அதாவது இந்த மாதிரி ஒரு கேவலமா எந்த ஒரு ஸ்டேட்லயும் நடக்காது, எந்த ஒரு முதல்வரும் இப்படி வந்து பண்ண மாட்டாரு. பதிமூணு நாளா அந்த மக்கள் வந்து அங்க வெயில்லையும் மழையிலையும் உட்கார்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு நைட் அவங்களெல்லாம் தூக்க போறாங்கன்னு தெரிஞ்சு ரெண்டாயிரம் மூவாயிரம் போலீஸ்காரனை எடுத்துன்னு வந்து இறக்கிட்டு இவர் போய் ஒரு ஒரு தனியார் தியேட்டர்ல சொகுசா உட்கார்ந்து படம் பார்த்துட்டு ரிவ்யூ போடுறாரு அப்படின்னா அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை விட இன்னொரு கேவலம் பாருங்க. அதாவது இந்த Chennai க்கு இருக்கக்கூடிய மேயரை மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஒரு மனுஷிய நீங்க வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அவங்கதான் அவங்க டிசைட் பண்ண வேண்டியத பின்னாடி பின்னாடி போய் ஒரு ஒரு
சார். ஐயோ பாவம் சார், நீங்க அந்த பிள்ளையெல்லாம் குறை சொல்லாதீங்க சார். ஏன்னா அவங்க வந்து பொம்மை மேயர், அவங்க சைன் போட மட்டும்தான் முடியும். ஏன்னா மேயர்னு ஒருத்தர் இருக்கணும், அவங்க சைன் போடணும், அதற்காக மட்டும்தான். நீங்க பாருங்க, எப்போதுமே வந்து துவாரபாலகர்கள் மாதிரி ஒரு சைடு வந்து கே என் நேருவும் ஒரு சைடு வந்து சேகர் பாபுவும் இல்லாம நீங்க அந்த அம்மாவை பார்க்கவே முடியாது. ஏன்னா டெசிஷன் எடுக்கிறது எல்லாமே அவங்க, சைன் போடுறது மட்டும்தான் இவங்க. அதனால நம்ம வந்து எய்தவன் இருக்கு அம்பை நோவானே மாதிரி அவங்கள பத்தி பேசி கூட நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அவ்வளவு. ஏன்னா அவங்க வந்து அவங்களால எதுவுமே செய்ய முடியாது.
இல்ல நீங்க
சோ நம்ம அது வந்து ரொம்ப மோசமான ஒரு இடம். ஆனால் எந்த வடசென்னை மக்கள் உன்னை செலக்ட் பண்ணாங்களோ அந்த வடசென்னை மக்கள் முன்னாடி போய் நின்னுட்டு சேகர் பாபு என்ன சொல்றாரு, நான் கொடுத்தோமா, எங்க கொடுத்தோம், காமி பாப்போம், உனக்கு எப்படிப்பட்ட ஒரு நெஞ்சழுத்தம் இருக்கும், நான் காமிச்சிட்டேன். நீ நீங்க என்னோட ட்வீட்டை பாத்தீங்களான்னு தெரியல, அவர் பேசின அன்னைக்கு அதே ட்வீட்டை போட்டு எத்தனாவது உறுதிமொழியாக அவர்கள் அதை கொடுத்தாங்கன்னு போட்டிருந்தேன். இன்னைக்கு அவங்க எங்க கொண்டு போய் மூஞ்சிய வச்சுப்பாங்க? ஏன் அவங்க இவ்வளவு தெனாவெட்டா தைரியமாக எந்தவித அச்ச உணர்வோட நியாய உணர்வோட இருக்காங்க அப்படின்னு சொன்னா, எப்படி இருந்தாலும் நம்ம கடைசியில காசு கொடுக்க போறோம், நமக்கு தான் இவங்க ஓட்டு போட போறாங்க, நம்ம ஏன் இதெல்லாம் வந்து கண்டுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தை தவிர வேற எந்த எண்ணமும் அவங்க கிட்ட கிடையாது.
இல்ல, இததான் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க சொன்ன இந்த சேகர் பாபுன்றவரு ஒரு அமைச்சர் மாதிரியே நடந்துக்கல. அதாவது ரவுடியிலையும் கடைஞ்செடுத்த ரவுடி, கேவலமான ஒருத்தன் எப்படி நடந்துப்பான் அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து இவரா தான் இருக்கும். இதை விட ஒரு ஒரு கேவலமான விஷயம் என்னன்னு பாருங்களேன். இந்த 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 அரசாங்கமே இப்ப நம்ம பேசும்போதே பாருங்களேன், கேவலம்ன்ற வார்த்தையை தவிர வேற நல்ல வார்த்தையை நம்ம பயன்படுத்த முடியல. ஏன்னா அப்படியான ஒரு ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்குது. இவங்க என்ன சொல்றாங்க, தனியாருக்கு போங்க, அங்க போனா உங்களுக்கு வந்து இஎஸ்ஐ பிஎஃப் இருக்கு, அங்க போனா வந்து உங்களுக்கு சிக் லீவ் இருக்கு, அங்க போனா உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் இருக்குது, அங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து லீவ் நாள்ல டபுள் சேலரி கொடுப்பாங்க. ஏண்டா நீங்கெல்லாம் அரசாங்கம் நடத்துறீங்களா இல்ல வேற ஏதாவது நடத்துறீங்களா? இதெல்லாம் ஒரு அரசாங்கம் செய்யக்கூடியது, ஒரு ஆட்சியாளர் செய்யக்கூடியது. நான் செய்ய மாட்டேன், கவர்மெண்ட் செய்யாது, பிரைவேட்ல ஒருத்தன் செய்வான், அவங்கிட்ட வேலைக்கு போன்னு சொல்றதே ஒரு அசிங்கம் இல்ல. அதாவது இவர் வந்து படம் பார்த்தாரு, ரிவ்யூ போட்டாரு, அன்னைக்கு நைட்டு அவங்கள தூக்கிட்டாங்க. ரெண்டு நாளா அவங்கள எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, சாப்பாடு கிடையாது, டாய்லெட் கிடையாது, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த நாளே டிராமா கோஷ்டி ஒரு டிராமா போடுறாங்க. ஒரு பத்து பேரை கூட்டிட்டு வந்துட்டாங்க, காலையில சாப்பாடு போட்டுட்டாங்க, இவங்களுக்கு என்னெல்லாம் மனசுல தோணுதோ அதெல்லாம் ஒரு அறிவிப்பா கொடுத்துட்டாங்க, எதெல்லாம் செய்ய முடியாதையோ அதெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே சொன்னதையே செய்யலன்றதுனாலதான் இந்த போராட்டம். இதுல இன்னும் எக்ஸ்ட்ராவா இத பண்றேன் அதை பண்றேன் எல்லாமே பண்றேன், அதாவது நீங்க ஒண்ணுமே பண்ண வேணாம், உங்களுக்கு புள்ளைய கூட நாங்க பெத்து கொடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகள்லாம் கொடுத்துட்டு ஒரு நூறு பேரை பேரணியா கூட்டிட்டு வராங்க. ஏன்னா முதல்வருக்கு நன்றி சொல்றாங்க. இவங்க பேரணியா கூட்டிட்டு போற நேரத்துல இவங்க அரெஸ்ட் பண்ணவங்க இன்னும் அங்க சாப்பாட்டுக்கும் அவன் அவன் வந்து டாய்லெட் போக முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இத வந்து பத்திரிகையில போடுறானுங்க. இந்த Chennai யில இருக்கக்கூடிய, Tamil Nadu ல இருக்கக்கூடிய அந்த ரெட் லைட் மீடியா இருக்கு பாருங்க, இதத்தான் காலையில இருந்து சாயந்தரம் வரையும் காமிக்கிறாங்க. ஏண்டா பதிமூணு நாளா சோத்துக்கு இல்லாம வெயில்லயோ மழையிலயோ உட்கார்ந்துட்டு இருந்தாங்களே, அப்பெல்லாம் காமிக்கல. அவங்கள அடிச்சு நொறுக்கி அறுபது பேர் ஏறுற பஸ்ல முந்நூறு பேரை ஏத்துனாங்களே, அதெல்லாம் காமிக்கல. ரெண்டு இட்லியும் சாம்பாரும் சட்னியும் போட்டாங்களாம், அதை வந்து காமிக்கிறானுங்க. ஏண்டா பிச்சையா கேக்குறானுங்க, சாப்பாடு பிச்சையா கேக்குறாங்க. அவனுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்தை ஒழுங்கா கொடுத்தா அவன் சாப்பிட மாட்டானா? சொல்றாங்க பாருங்க, அவங்க காலையிலேயே வேலைக்கு கிளம்பிடுவாங்களாம், அதனால இவங்க சோறு போடுறாங்க.
ம்.
ஏன்டா நாலரை வருஷமா எத்தனை மணிக்கு கிளம்புனா? காலையில தானே கிளம்புனா. அப்ப நாலரை வருஷமா பட்னியா சாப்பிட வந்தான்.
<laughs> ம்.
இப்ப ஆறு மாசம் இருக்கும் போதுதான் உனக்கு மூளை வேலை செய்யுதா? இப்ப போடுற சோத்த நீ வந்த நாள்ல இருந்து போட்டிருக்கலாம்ல. அவ்வளவு உனக்கு அக்கறையா இருக்குது இந்த தொழிலாளருக்கு மேல அப்படின்னா, அவன் எப்பயுமே அஞ்சு மணிக்கு தானே கிளம்புறான், அப்பத்துல இருந்தே போட்டிருக்கலாம்ல. சரி ஓகே, அஞ்சு மணிக்கு கிளம்பி வரான், அவனுக்கு சோறு போட்ட, அவனை நம்பி இருக்கிற குழந்தைங்க என்னாச்சு, அவன் புருஷன் என்னாச்சு, வீட்டுல சோறாக்க மாட்டாங்க, அதனால நான் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்றேன். சூப்பர், அந்த அம்மாக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு எல்லாம் யார் கொடுப்பாங்க?
<laughs> ம்.
அதனாலதான் நீ எல்லாருக்கும் சோறு போட தேவையில்ல, அவங்க செய்யற வேலைக்கு சரியான ஊதியத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க சோறு ஆக்கிக்குவாங்க. அவங்க அஞ்சு மணிக்கு கிளம்புறாங்கன்னா வேற யாராவது வச்சு சாப்பாடு கூட சமைச்சுக்குவாங்க. நீ ஏன் அவனுக்கு சோறு போடுற?
கண்டிப்பா.
கேவலம், கேவலம். இதை விட கேவலமா நடந்துக்கவே முடியாது. இது மக்கள் தான் யோசிக்கணும்.
சார் நீங்க பாருங்க சார், யாரெல்லாம் வந்து பேசுவாங்களோ அவங்க யாராவது இன்னைக்கு வாயை திறந்து அண்டால இருந்து சூர்யால இருந்து அஹ் வந்து மே பதினேழுல இருந்து அஹ் அமீர் எல்லாத்துக்கும் கருத்து சொல்ற அமீர், இந்துக்களுடைய கோயில் விஷயத்துல கூட உள்ள நுழைஞ்சு கருத்து சொல்ற அமீர்ல இருந்து யாராவது ஒருத்தர் இன்னைக்கு இத பத்தி பேசியிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அதுலயும் வந்து ஒரு மீடியால வந்து பிரசன்னா சொல்றாரு, தாயுள்ளம் கொண்டு முதல்வர் அவர்கள் பத்து நாள் அவங்கள வந்து போராடுறதுக்கு அனுமதி அனுமதிச்சிருக்காரு. போராடுவது என்பது ஒரு ஜனநாயகத்தில் மக்களுடைய உரிமை. அந்த உரிமையை வந்து தாயுள்ளத்தோட அவர் கொடுத்தாராம். கோர்ட்டுடைய ஆர்டருக்கு கீழே தான் அவங்கள அப்புறப்படுத்துனாங்கன்னு சொல்றாரு.
என்னது தாய் உள்ளம்? அதாவது இந்த திமுக காரனுக்கு மூளையே இல்ல, மனிதாபிமானமும் இல்ல அப்படின்றதுக்கு இந்த மாதிரியான பேச்செல்லாம் எடுத்துருக்காரு. என்னது தாய் உள்ளம்? உட்கார்ந்து போராடுறவங்களுக்கு ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட கொடுக்காம அவங்க வந்து அந்த கேட்டுக்குள்ளேயே நுழையக்கூடாதுன்னு பூட்டி வச்சுட்டு அதை தான் தாய் உள்ளம்னு வேற சொல்றானுங்க.
உம் அதுதான் சார் அவர் சொல்றாரு. அஹ் வந்து கோர்ட்டு சொல்லிருச்சுல்லன்னு, கோர்ட்டு சொன்ன எல்லாத்தையும் நீ கேட்டுறியா? அறநிலையத்துறையில என்னெல்லாம் வந்து குற்றம் வந்து சொல்லுது.
இல்ல கோர்ட்டு சொல்லுச்சுன்னு சொல்றாங்கல்ல, அதுவே ஒரு டிராமா. அதாவது கோர்ட்டுக்கு ஒரு தேர்ட் பர்சன், ஒரு ஒரு பொதுவான ஒருத்தர் போய் ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நான் வந்து நடந்து போறேன், அங்க வந்து இவங்க ரோட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, டிஸ்டர்பன்ஸா இருக்கு அப்படின்னு அதையும் எடுத்து போட்டாங்கல்ல. அந்த கொடுத்த பொம்பளை திமுக காரி, அந்த கொடுத்த பொம்பளை அந்த அமைச்சரோட க்ளோஸா இருந்து நிறைய போட்டோக்களை போட்டிருக்காங்க.
உம்
நம்ம ஊர்ல கோர்ட்டும் கேட்கணும்ல, ஏண்டா அவங்க வந்து அவங்க தொழிலாளி, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் குப்பையும் பீயும் அள்ளி உன் இடத்த கிளீனா வைக்கக்கூடிய தொழிலாளி, அவனுடைய உரிமைக்காக போராடுறான். அதை நீ கொடுக்காம உன் கட்சிக்கார ஒரு பொம்பளைய விட்டு நீ வந்து ஒரு மனு தாக்கல் பண்றியா அப்படின்னு கோர்ட்டாவது கேட்டிருக்கணும்.
என்ன நடக்குது என்ன, அதாவது சட்டம் நீதி எதுவுமே இந்த Tamil Nadu ல இல்லாத வந்து முந்திலாம் வந்து பீகாரை சொல்லும் போது சொல்லுவாங்க காட்டு தர்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு காட்டு ராஜ்யம் தான் இங்க நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கூட வந்து எனக்கு Chennai யை பொறுத்த வரைக்கும் எதுவுமே மாறும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அடுத்து ஒரு மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பிரெட்டும் பாலையும் ஒரு பெட்ஷீட்டையும் எடுத்துன்னு போய் கொடுக்கறதுக்கும் அதுக்கும் கியூல நிக்கிறதுக்கும் ஆள் நம்ம ரெடியா தானே இருக்கிறோம். அப்படி இருக்கிறவர்கள் இருக்கிற வரைக்கும் இவர்கள் வந்து செய்வாங்க. அது எஸ்பெஷலி தமிழகத்துல Chennai யை பொறுத்த மட்டும் என்ன மோசமாக நடந்தால் கூட நாங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு இருக்கிறவங்க வரைக்கும் இந்த நிலைமை மாறப்போறதே இல்லை. உங்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் இதுல பிரச்சனை இல்லை. ஆனால் எந்த மக்களுக்காக நாம பேசுகிறோமோ அந்த மக்களே இதை உணராமல் திரும்ப திரும்ப திமுகவுக்கு ஓட்டு போட்டு அவர்களை இந்த இடத்துல ஜெயிக்க வைக்கிறது. Chennai யை பொறுத்த வரைக்கும் Chennai எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? ஆனால் இதே Chennai யில தான் அத்தனை விஷயங்களும் நடக்குது. ஒரு டிரைனேஜ் பராமரிப்பு ஒஸ்ட்ல இருந்து, ரோடு ஒஸ்டா இருக்கிறதுல இருந்து, கண் அதாவது கேட்பாரற்று கிடக்கிறதுல இருந்து ரயில் ஒவ்வொரு மழையிலையும் நீங்க பாருங்க, மின் கம்பிகள் வந்து பழுதாகி கீழே விழுந்து அதை டச் பண்ணி இறக்குறவங்களாக இருக்கட்டும், நார்த் Chennai யில ஒவ்வொரு விஷயத்துக்கும் அந்த மக்கள் போராடுறதாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்திலும் தண்ணி விஷயத்திலேயாக இருக்கட்டும், எல்லாத்துலயும் அ- அவதிப்படுறது அப்படிங்கிறது Chennai வாசிகள். ஆனால் இந்த இந்த Chennai வாசிகள் தான் திரும்ப திரும்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டு அந்த திமுக எம்எல்ஏக்களை சட்டசபையில கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அவர்கள் தனக்கு பாதிப்பு வந்தால் கூட புரிந்து கொள்ள முடியல அப்படின்னு சொன்னா நாம என்ன விதமான கல்வியை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறோம், எந்த விதமான விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறோம்னு நாம நம்மளதான் நொந்துக்கணும்.
இல்ல, என்ன விதமான கல்வியை கொடுக்குறோம்னு கேட்டீங்கல்ல, அதனாலதான் இவனுங்க வந்து பாருங்களேன், இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் முதல் திட்டம் போட்டு நுழைஞ்ச இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா கல்விக்கூடங்கள் தான். ஏன்னா எல்லா இடத்துலயும் போயிட்டாங்க, ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து எல்லா இடத்துலயும் அந்த அந்த திராவிட மாடலு திமுக அந்த கான்செப்டை உள்ள எடுத்துட்டு போயிட்டாங்க. கல்வி வந்து சீரழிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் திருத்துறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதாவது இந்த Chennai வாசி மக்கள் வந்து திருந்தவே மாட்டாங்க. நீங்க கரெக்டா சொன்னீங்க, அடுத்தது மழை வந்ததுன்னா லைன்ல வந்து நிப்பாங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, என்னை பார்த்து யாருமே வரல, ஒரு பிரெட் கூட கொடுக்கல, ஒரு பெட்ஷீட் கூட கொடுக்கல, ஒரு பாய் கூட கொடுக்கலன்னு. நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த ரவுடி அமைச்சர் நேரா வருவாரு, கையை கட்டுவாரு, ஆஹ் வந்து லைன்ல நில்லுன்னுவாரு. அவ அவனுக்கு ஒரு பிரெட் துண்டை தூக்கி போடுவானுங்க, ஒரு பெட்ஷீட்டை கொடுப்பானுங்க, ரெண்டு பாயை கொடுப்பானுங்க. ஏண்டா அறுபது வருஷம் எழுபது வருஷமா ஒரு பெட்ஷீட்டு ஒரு பாய் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு அந்த தகுதியும் திறமையும் இல்லாமையே ஒருத்தன் வச்சிருக்கிறான். இதை யோசிக்கணும்ல. பெருமையா வந்து பேசிக்கிறாங்க, மத்த மாநிலத்தை விட தமிழகத்துல இருக்கதான் சூப்பர் படிச்சவன் அப்படின்னு. நீங்க சொன்னீங்க பீகாரை பத்தி சொன்னீங்க. இப்பெல்லாம் பீகார், உத்தரப்பிரதேஷ் இவங்க எல்லாம் நல்லா முன்னேறிக்கிட்டு இருக்கிறாங்க. See, இதெல்லாம் நம்ம வந்து நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம், வார வாரம் பேசுறோம், நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், வருஷ கணக்கா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இதெல்லாம் மாறணும் அப்படின்னா இந்த மக்கள் தான் வந்து யோசிக்கணும். Tamil Nadu ல இருக்கிறவங்க தான் நிறைய படிச்சவங்க, ரொம்ப அறிவாளிக அப்படின்னுவாங்க. ஆனா இன்னைக்கு Tamil Nadu தான் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே பின்னாடி போயிட்டு இருக்குது. இவங்க வந்து விளம்பரத்துல மட்டும்தான் இந்த போட்டோ ஷூட்ல, வீடியோ போடுறதுல, சோசியல் மீடியால Tamil Nadu வந்து நம்ம வளர்றோம் வளர்றோம் வளர்றோன்றாங்க. அதாவது இவனுங்க ஆட்சிக்கு வரும்போது முப்பத்தஞ்சாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி இருந்த டாஸ்மாக இன்னைக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு விற்கிறாங்க. இதுதான் இவங்களோட சாதனை. இதே நீங்க உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, அங்க அந்த அந்த ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, அந்த கோயிலை கட்டினதுக்கு அப்புறம் அது சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிசினஸ் எல்லாம் நடக்கிறதுனால அவனுக்கு டாக்ஸே ஒரு வருஷத்துல ஐம்பதாயிரம் கோடி வருதுன்றான்.
அதாவது இவன் சாராயம் வித்து ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறான், அவன் பிசினஸ டெவலப் பண்ணி ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறான். டிஃபரன்ஸ பாருங்க ரெண்டு பேருக்கும்.
சார், இன்னைக்கு திருச்செந்தூர் கோயில்ல இருந்து பழனி கோயில்ல இருந்து இவங்க எடுக்கிற காசே இதை விட அதிகம். அதன் பேர்ல வந்து நல்லது செய்யறேன்னு சொல்லுது. அதன் பேர்ல வந்து அதாவது நீ யாருங்க, அதாவது இந்த கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு போடுவாங்கன்ற மாதிரி அங்க இருக்கிற காசை எடுத்து மாநாடு நடத்துறது, அங்க இருக்கிற காசை எடுத்து நீங்க வந்து சமபந்தி அன்னதானம் நடத்துறது, கோயில் அன்னதானம் இல்ல. ஆகஸ்ட் எவ்ரி ஆகஸ்ட் பதினஞ்சு நீங்க பாத்தீங்க அப்படின்னா சமபந்திம்பாங்க. நீங்க தான் ஜாதியை பத்தி பேசுவீங்க, நீங்க தான் சமூக நீதியை பத்தி பேசுவீங்க. இப்பயும் நீங்க என்ன சொல்லுவீங்க? சமபந்தியா நாங்க வச்சிருக்கோம். அதாவது ஏன் ஜாதி ஓன் ஜாதியும் வேற, நீ கீழ் ஜாதி நான் மேல் ஜாதி, ஆனா ஆகஸ்ட் பதினஞ்சு தோறும் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு போல உட்காந்து சாப்பிடுவோம்னு எந்த விதமான கேவலமான மனநிலையில இந்த நூற்றாண்டுல இருந்துகிட்டு இவங்க மற்றவர்களுக்கு சமூக நீதியையும் ஆஹ் அந்த சம அந்தஸ்தையும் பத்தி பேசுறவங்களா இருக்காங்க அப்படிங்கிறத அப்படி ட்ரீட் பண்ணப்படுபவர்கள் உணர வேண்டும்.
இல்ல, இது அவங்க வெக்கமே இல்லாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தானே இருக்காங்க. இந்த மேயர் பிரியாவே என்ன சொல்றாங்க, அதாவது முதல்வர் வந்து இந்த தொழிலாளிகளோடையே டீ குடிச்சாராம், முதல்வர் வந்து இந்த தொழிலாளிகளோடையே சாப்பிட்டாராம். ஏன்டா தொழிலாளிகள் இவங்க என்ன துப்புரவு தொழிலாளர்கள்னா அவங்க என்ன தீண்டத்தகாதவர்களா? மக்களோட தானே டீ குடிச்சாரு, டீ குடிச்சா இவங்க கூட டீ குடிச்சாரு அப்படின்றத சொல்லி காமிக்கிற அளவுக்கு என்ன இருக்கு? ஏன் வீட்டுல அவங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட டீ குடிக்க மாட்டாரா முதல்வர்? அதே மாதிரிதானே ரோட்ல நடக்கும்போது டீ குடிக்கிறாரு. ஏன் ரோட்ல வந்து நீ வந்து ஓட்டு கேட்கும் போது தெரியலையா? ஓட்டு கேட்கும் போது எல்லார் கூடயும் தானே நின்னு ஓட்டு கேட்கிற, எல்லாரையும் தானே கையை கையெடுத்து கும்பிடுற, கால்ல உழறன்ற. அப்புறம் ஒரே ஒரு டீ குடிச்சதை மட்டும் நூறு வாட்டி சொல்லி காமிக்கிறீங்க. ஒரே ரெண்டு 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 இட்லியை வாங்கி கொடுத்தது வந்து நூறு வாட்டி சொல்லி காமிக்கிறீங்க. அதை ஒரு வீடியோவா எடுத்து அதை வந்து பொழப்பா போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் மக்கள் தான் யோசிக்கணும். அதாவது எப்படி இவங்க வந்து நீங்க ஓட்டு போட்டதுனால நீங்க அடைஞ்ச பலன் என்ன, என்ன நடக்க போகுது? அதாவது நம்ம வந்து ஏதோ கல்வி தானே ஸ்கூல்ல ஏதோ நடக்குது அப்படின்னு விட்டுறத மாதிரி இல்ல. ஏன்னா இன்னைக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு இருக்கிறவங்க மேபி இன்னும் ஒரு பத்து வருஷமோ அஞ்சு வருஷத்துலயோ நீங்க செத்து போயிடுவீங்க. ஆனா இன்னைக்கு உங்க பசங்க, உங்களுடைய பேர பசங்க, அஞ்சு அஞ்சாவது படிக்கிறவன், பத்தாவது படிக்கிறவன், அஞ்சு வயசு இருக்கிறவன், பத்து வயசு இருக்கிறவன், பதினஞ்சு வயசு இருக்கிறவன் இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் வாழ போறான். அவனுக்கு ஒரு நல்ல தமிழகத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரணும். அந்த எண்ணம் வந்ததுன்னா, அந்த மனது, அந்த மன மாற்றம் உங்களுக்கு வந்ததுன்னா மட்டும்தான் Tamil Nadu உருப்படும். அதாவது அடுத்த முறையும் இதே திமுக ஆட்சி வந்தது அப்படின்னா அவ்வளவுதான், தமிழகத்தை கடவுளால கூட காப்பாற்ற முடியாத நிலைமை வந்துரும். ஸோ மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியாது மேடம்.
சார், ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆனால் நம்ம என்னன்னா செவிடன் காதுல ஊதுற சங்கு அப்படின்னு நம்ம நினைச்சால் கூட ஊதுற சங்க ஊதி வைப்போம். நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். என்ன நடக்குதோ அது நடக்கட்டும், நாமளும் பார்க்கதான் போறோம். என்னைக்காவது ஒரு நாள் மக்களுடைய மனநிலை மாறும். அது மாறுற வரைக்கும் நாம பேசிக்கிட்டே இருப்போம்.
நாட்டு மேலேயோ நம்மளுடைய ஸ்டேட்டு மேலேயோ இருக்கிற அந்த ஒரு பற்றுனால நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி ஊதுற சங்கம் ஊதிக்கிட்டே இருப்போம். பார்க்கலாம், ஒரு நாள் நிச்சயமா மாற்றம் வரும் அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
Thank you, thank you.